Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman Ilamathi பேசினதுக்கப்புறம் இப்போ Paraman வந்து சொந்தமாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வேலை தேடினார். நிறைய பேர் வந்து பரமனுக்கு வந்து வேலை கொடுக்கல. ஆனாலும் ஒருத்தர் வந்து பரமனுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நினச்சி Paraman சந்தோஷப்பட்டார். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் ரஞ்சிதம் பார்த்துட்டு கலாமா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இப்போ அந்த வேலை கொடுக்குறேன்னு சொன்னவங்கள்ட்ட கலாமா ஃபோன் பண்ணி பேசிடுறாங்க. அதனால் வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதுமே இப்போ Paraman வந்து ரொம்பவுமே அப்படியே கவலையாக நடந்து வராங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து பேசும்போது அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, நான் இனிமேல் இந்த மாதிரி வேலைக்கு தான் போவேன், வேறு எந்த விஷயமும் செய்ய மாட்டேன், நீங்களும் அந்த மாதிரி நல்ல விஷயமா பார்த்து செய்யுங்கிற மாதிரி Paraman சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா பரமன்கிட்ட கலாமா பேசுகிறாங்க. இருந்தாலும் Paraman வந்து அவரோட முடிவில் ரொம்பவுமே உறுதியாக இருந்து நான் இனிமேல் வேலைக்கு தான் போவேன், இந்த மாதிரி கெட்ட விஷயத்தெல்லாம் ஈடுபட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சொல்லிட்டு போனதுக்கப்புறம் கலாமா வழக்கம் போல் பார்த்தோம்னா அவங்க அந்த கெட்ட எண்ணத்தில் கெட்ட புத்தியில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இளமதியோட அப்பா அம்மா கிட்ட வந்து நர்மதா வந்து இந்த மாதிரி Paraman வேலை தேடி போனார், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. உடனே பார்த்தா இளமதியோட அப்பா அம்மா வந்து கொஞ்சம் பணம் எடுத்துக்கிட்டு இப்போ Paraman இருக்கிற இடத்துக்கு போய் பணம் கொடுக்குறாங்க. முதல்ல அவர் வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் என் பையன் மாதிரி நினச்சி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ Paraman வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பரமன்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு நல்லதாக ஏதாவது ஒரு வேலை செய்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ Paraman யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவர் ஆட்டோ வந்து யோசிச்சு ஆட்டோவை ரெடி பண்ணி ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து ஆட்டோவை ரெடி பண்ணிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman வந்து இளமதியோட வீட்டுக்கு முன்னாடி நின்று ஹாரன் அடிக்கிறாரு. நர்மதா தான் முதல்ல வந்து பார்க்குறாங்க. கூடவே பார்த்தோம்னா லீலாமாவும் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆட்டோ சூப்பராக இருக்குது. பின்னாடி பார்த்தா காதலர்களுக்கு இலவசம் அப்படிங்கிற ஒரு போர்டும் இருக்குது. இப்போ இளமதியோட அப்பா அம்மா எல்லாரும் வந்து பார்த்ததுக்கப்புறம் Paraman செம ஸ்டைலாக ஆட்டோ இதில் ஓட்டிகிட்டு வந்து உட்காந்துருக்கிறாரு. இப்போ பார்த்தோம்னா எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் எல்லாம் பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு சொல்லும்போது இப்போ நர்மதா வழக்கம் போல் இளமதியை நல்லா கிண்டல் பண்ணுறாங்க. எப்படியோ எங்கள் அண்ணனை மயக்கிட்ட அப்படி இப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதெல்லாம் பார்க்குற லீலா வந்து நம்ம உடனே ரிஷிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ Ilamathi ஏரியா ஆட்டோவில் உட்காந்ததுக்கப்புறம் செம்ம ஜாலியாக சந்தோஷமாக பார்த்தா Paraman ஆட்டோ ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக தான் இருக்குது. இடையில ரிஷியை பார்த்ததுக்கப்புறம் ரிஷிக்கும் பரமனுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அப்படி பேசிக்கிறாங்க. உடனே கோபமாக ரிஷி பேசினாலும் இப்போ Paraman வந்து சொல்லிவிட்டு, நீ சீக்கிரமாக திருந்து, என்னை இந்த அளவுக்கு மாற்றினதே Ilamathi தான், நீயும் சரியாயிட்டீன்னா உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாரு. இருந்தாலும் ரிஷி வந்து ரொம்ப கோபமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பரமனை வந்து கூப்பிட்டு கிளம்பு போகலாம், கிளம்பு பரமா போகலாம் அப்படிங்கிற மாதிரி Ilamathi சொன்னதுமே சரி இந்தா வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி Paraman மறுபடியும் வந்து ஆட்டோ எடுக்கிறாரு. இளமதியை கூப்பிட்டு ஆட்டோ எடுத்து கிளம்பி போகிறாங்க. இவங்க ஆட்டோவை வந்து ரொம்ப முறைச்சி ரிஷி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் Paraman வந்து ஆட்டோ டிரைவராக மாறிட்டார். இப்போ ரிஷி சும்மா விடுவாரா? இனிமேல் டிராஃபிக் போலீஸ் அந்த போலீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.